அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஒரு ஓவியக்கலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு மாணவன் தன்னுடைய உழைப்பினாலும் தன்னுடைய விடாமுயற்சியினாலும் பல ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறான். அந்த ஓவியங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு ஓவியமும் அவ்வளோ அழகாகவும் சிறப்பாகவும் வரைஞ்சிருக்கான். இந்த ஓவியங்களில் உங்களுக்கு எந்த ஓவியம் பிடிச்சிருக்கோ அந்த ஓவியத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அவனோட விடாமுயற்சியினால் பண்ணியிருக்கான். பல முறை பல தோல்விகளை அடைந்த பின்பும் அவன் தொடர்ந்து அதை வரைஞ்சி ஒவ்வொரு படத்தையும் அவ்வளோ சிறப்பாக வரைஞ்சி முடித்து வச்சுருக்கான். இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கோ அந்த படங்களை சொல்லுங்கள். அந்த மாணவனை பாராட்ட விரும்புபவர்கள் பாராட்டலாம். ஒவ்வொரு தோல்விக்கு பின்பும் வெற்றிகள் நிச்சயம் மறைந்து காணப்படும். நம்ம விடாமுயற்சியினால் அவற்றை கண்டடைய முடியும். அது இந்த மாணவன் நிரூபிச்சிருக்கான் பாருங்க. இந்த ஓவியங்களில் உங்களுக்கு எந்த ஓவியம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அனைத்து ஓவியங்களும் அவ்வளோ அழகாகவும் சிறப்பாகவும் வரைஞ்சிருக்கான். எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு செயலையும் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலையை தொடங்கணும். தொடங்கினா கண்டிப்பாக அதை சிறப்பாக முடிக்க முடியும். ஆரம்பம் கடினமாக இருந்தாலும் முடிவு சிறப்பாக அமையும். ஒவ்வொரு மாணவர்களும் முயற்சி எடுத்து தன்னுடைய கடமையை செஞ்சால் நிச்சயம் ஒவ்வொரு மாணவர்களும் வெற்றி அடையலாம். மாணவர்கள் எந்த வேலையானாலும் அதில் உள்ள சிரமங்களை பார்க்காமல் முயற்சி செய்து அவற்றில் வெற்றி அடைய வேண்டும். ஒவ்வொரு மாணவருக்கும் இந்த மாணவன் ஒரு உந்துதலாக இருப்பான் என்று நான் நம்புகிறேன்.